பள்ளிபாளையத்தில் நன்றி தெரிவிப்பு கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு எம்பி பங்கேற்பு. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஈரோடு தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் கே இ பிரகாஷ் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் அசோக் குமாரை தோற்கடித்து இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு வாக்காளர்கள் மற்றும் இந்திய கூட்டணி கட்சியினர் மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டமானது பள்ளிப்பாளையம் அடுத்துள்ள ஆலம்பாளையம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் எஸ் எம் மதுரா செந்தில், ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டணி கட்சியினர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசிய ஈரோடு பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் கே இ பிரகாஷ் அவர்கள், இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டுமென உழைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஈரோடு பாராளுமன்ற தொகுதியின் ஒரு அங்கமாக உள்ள குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் உடனுக்குடன் கிடைக்கும் வகையில் தொடர்ந்து செயல்படுவேன் என உறுதியளித்தார். மேலும் இந்த நிகழ்வில் பள்ளிப்பாளையம் மத்திய தெற்கு ஒன்றிய பள்ளிப்பாளையம் நகரம் மற்றும் ஆலம்பாளையம் பேரூர் கழக திமுகவினர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள், கூட்டணி கட்சியினர் என திரளானோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர்.
வெற்றி வாகை சூடியிருக்கின்ற நமது அருமை சகோதரர் கே பிரகாஷ் அவர்களுக்கு அவர்களை வருக வருக என்ற நேரத்திலே.
என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக புதிய திராவிட கழக ஒன்றிய கழக செயலாளர்.